வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம இளங்கோ கணேசனை பெட்டிக்குள்ள வச்சு அடைச்சது வந்து அடைச்சி கடத்தினது எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா குற்றவாளி இளங்கோ அப்படின்னு வந்து மோனிகாவும் பெண் டிரைவரை கொண்டு அந்த நேரத்துல கரெக்டா வர நேரம் வந்து உறுதிப்படுத்துறாங்க. இளங்கோக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனை வந்து கொடுக்குற கோர்ட்டு. அதோட பார்த்தோம்னா நம்ம உதய பெருமாள் நிருபராதி அப்படின்னு வந்து வெளியே கொண்டு வராங்க. செல்வநாயகி நம்ம உதய பெருமாளை சட்டையை பிடிச்சு உழுப்ப தயாரா இருக்கிறாங்க. யாரு வாரிசு, என்னோட பையனுக்கு தான் அந்த இடம் கிடைக்கணும், சிவா உங்க வாரிசே இல்லை, எனக்கு எழுதி சைன் போட்டு கொடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல நம்ம உதய பெருமாள் வந்து நிருபராதினி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து நம்ம சிவாயும் அயலியும் வந்து சேர்ந்து இளங்கோ அவரோட வீட்டில் வந்து ஆய்வை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க விசாரணையை. அப்போதான் வந்து சிசிடி ஃபுட்டேஜை பார்க்க நேரம் நம்ம கணேசனை ஒரு ஃப்ரிட்ஜி வந்து தூக்கிட்டு போனது மாதிரி அதுக்குள்ளே கணேசனை கொன்று தூக்கிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துறாரு நம்ம சிவாயும் அயலியும் சிசிடி ஃபுட்டேஜில். இது எதுக்காக இப்படியெல்லாம் கொண்டு போகிறீங்க, ஃப்ரிட்ஜை ஒருக்கா சரியாக்க கொண்டு போகிறோன்னு சொல்கிறீங்க, அது மறுபடியும் எடுத்துகிட்டு போகிறீங்க, இதெல்லாம் பார்த்தாலே சந்தேகமாக தான் இருக்குது. இது கன்ஃபார்மாக இளங்கோ தான் பண்ணுனது, அந்த கணேசனை போட்டு தள்ளுனது அப்படின்னு வந்து அந்த இடத்துல உறுதிப்படுத்துகிறாங்க நம்ம சிவாயும் அயலியும். அதே நேரம் பார்த்தோன்னா பெண் டிரைவருக்கு வந்து நம்ம இளங்கோ கிட்ட டீலிங் பேசுன நம்ம மோனிகா அந்த பெண் டிரைவரை ஒரு கோடி ரூபாய்க்கு இளங்கோவுக்கு கொடுத்துக்கிட்டு ரூபாயை வாங்கிட்டு போயிடலான்னு கொண்டுட்டு வராங்க. இந்த விஷயம் கபில் மூலமா வர்மாவுக்கு தெரிஞ்சு வர்மாவும் வந்து ஆட்களை விட்டுறாங்க. மோனிகா கிட்ட இருந்து எப்படியாவது பெண் டிரைவரை நம்ம கைவசம் கொண்டு வந்துடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முயற்சிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல நம்ம பார்த்தோம்னா மோனிகா வரத சிவா வந்து வாசல்ல ஒருத்தரை வந்து நிப்பாட்டி விட்டுட்டு போயிருப்பாங்க. மோனிகா இப்போ கண்டிப்பா வருவாங்க, அவங்க வர நேரம் தகவல் கொடுங்க நீ. அதே நேரத்துல மோனிகா பெண் டிரைவர் கொண்டு வந்துட்டா எலி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தன்னோட போலீஸ் அடையாளத்தை காட்டி நம்ம மோனிகாட்ட இருந்து அந்த பெண் டிரைவரை எங்க டிபார்ட்மெண்ட் உங்களை சோதனை போடுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவாயும் அயலியும் கைப்பற்றுறாங்க. இளங்கோ கையும் களவுமா மாட்டிறாங்க. சொல்லுங்க, எதுக்காக உங்க அப்பாவை கொன்னீங்க, இப்ப இந்த பெண் டிரைவர் மூலமா நீங்க சொல்லாட்டாலும் ரகசியம் வெளியே வந்துடும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இக்கட்டான சூழ்நிலையில நம்ம சிக்கிக்கிட்டோம், உண்மையை போட்டு உடைக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து எங்க அப்பாவோட அரசியல் வாழ்க்கை இந்த பெண் டிரைவரால வந்து கெ கெட்டு போகும். ஏன்னா எங்க அப்பாவுக்கும் வர்மாவுக்கும் வந்து தொடர்பு இருக்குது, இது வந்து இந்த பெண் டிரைவர்ல தெரிஞ்சிடும், கண்டிப்பா நம்ம உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து எங்க அப்பாவை நான் தான் வந்து போட்டு தள்ளுனேன். எங்க அப்பா எனக்கு ஒரிஜினலாவே அப்பா இல்லை, கடைசியில அவருக்கு வந்து அவரோட மூத்த பையனுக்கு எல்லா சொத்தையும் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணாரு. அதே நேரத்துல அவருக்கு அரசியல் வாழ்க்கையும் வந்து இந்த கெட்டு கிட்டி சோறா போறக்கூடிய நெ நிலைமையில தான் வந்து வந்துச்சு. ஏன்னா இந்த பென் டிரைவர் மூலமா எல்லா லீக்கேஜும் வந்துட்டோன்னா அவருக்கு பிறகு நான் அரசியலில் களம் இறங்கக்கூடாது. அப்படி அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவரை போட்டு தள்ளுனாதான் நம்ம வாழ முடியும். அதுக்காக நானே இவரை போட்டு தள்ளிக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அரண்டு போய் வந்து நிற்கிறாங்க நம்ம சிவாயும் அயலியும். இது நல்ல வாய்ப்பு, இவனை இப்போவே வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து கோர்ட்டில் கொண்டு ஒப்படைக்கிறாங்க நம்ம இளங்கோவை. அப்போதான் வந்து பென்டிரைவர் மூலமாக எல்லா ரகசியமும் வந்து வெளியே வருது. இந்த கொலையை பண்ணினது, கணேசனை பண்ணது அவரது வளர்ப்பு மகன் இளங்கோ தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தீர்ப்பாகுது. இதை வேற ஒரு ஆள், அதான் உதய பெருமாள் மேல இந்த பழியை சுமத்தி அவர் தப்பிக்க பார்த்தனால ரெட்டை ஆயுள் தண்டனை வந்து வழங்குது இந்த கோர்ட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல இளங்கோவுக்கு வந்து ரெட்டை ஆயுள் தண்டனை கிடைக்குது. அதே நேரத்துல நம்ம உதயபெருமாள் நிரபராதி, அவருக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு வந்து வெளியே வராங்க. உதயபெருமாள் நம்ம சிவாயையும் அயலியும் பார்த்து கையெடுத்து அப்படியே வந்து கும்பிடுறாங்க. நீங்க மட்டும் இல்லாட்டா என் கதி வந்து எந்தோ க கவலைக்கிடமா ஆயிருக்கும். அதை எல்லாத்தையும் காப்பாத்துனது சிவா அயலி நீங்க தான். உங்க மேல நான் வந்து வச்சிருந்த நம்பிக்கை வீணாகலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல உன் என் பையன்தான் நீ அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன், இதுக்கு மேல வந்து நான் மறைச்சிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்திராணிக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். கபிலன் கூட கார்ல போய் நம்ம உதய பெருமாளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. உதய பெருமாளுக்கு நம்ம செல்வநாயகி வந்து ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ள வரவேற்கிறாங்க. ஒரு கட்டத்துல வீட்டுல வந்து சேர்ந்த நம்ம உதய பெருமாளை சட்டை பிடிச்சு உழுப்பாத குறையா, ஏன்யா எனக்கு துரோகம் செய்த அப்படின்னு வந்து சொல்லுறேன். சித்தி என்ன சொல்றீங்க? சித்தப்பா இப்பதான் வந்திருக்காங்க, எதையும் பற்றி பேசாதுங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். இல்ல என் வாழ்க்கையில இப்படி ஒண்ணுன்னா நான் விட மாட்டேன். எதுக்காக எனக்கு வந்து துரோகம் செய்து இன்னொரு பொண்ணோட தொடர்பாகி இப்போ வந்து மூத்த வாரிசு சிவா அப்படின்னு வந்து சொல்றாங்க, என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்க நேரம் வேற வழியே இல்லை, இப்போ நான் உண்மையை ஒத்துக்கிடணும். இவங்களுக்கு கபிலனுக்கும் செல்வநாயகிக்காக என் பையனை என் பையன் இல்லை அப்படின்னு வந்து நான் இனி சொல்ல போறதில்லை. அவன் எனக்காக கட்டுப்பட்ட கஷ்ட நஷ்டம் கொஞ்சம் சொல்லவே முடியாது, அந்த அளவு பட்டிருக்கான். இத்தனை காலம் அம்மா அப்பா ரெண்டு பேருமும் இல்லாம அவன் தனியாளா கஷ்டப்பட்டது போதும், இனி அவனுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த உதய பெருமாள் நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல செல்வநாயகி நிறுத்து போதும், என்னோட மூத்த வாரிசு வந்து சிவா தான் அப்படின்னு வந்து சொன்னாரு. சித்தப்பா என்ன சித்தப்பா சொல்றீங்க அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி கேட்குறாங்க. மன்னிச்சிருமோ இந்துமா, எனக்கு வேற வழியே இல்லை, நான் இப்போ சொல்லியே ஆகணும், என் பையனுக்கு ஒரு ஆளும் இல்லை தனியாள் அப்படின்னு வந்து சிவா இருந்தது போதும், இனி நான் இருக்கேன் அப்பா நான் தாண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் கபிலன் விட மாட்டேன்ப்பா உங்களை நான் விட மாட்டேன், நான் தான் இந்த உங்களோட ஆஸ்தி அந்தஸ்து சொத்து இதுக்கு எல்லாம் நான் தான் வாரிசு. அப்படி இருக்க நேரம் இந்த சிவாவை நீங்க இவ்வளவு தூரம் கொண்டு போறது அவ்வளோ நல்லதுக்கு இல்லை, உங்களுக்கே நல்லதுக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம க கபிலனுக்கிட்ட வந்து சிவா சொல்கிறாங்க, தம்பி இந்த சொத்து ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் நீயே வச்சுக்கடா, எனக்கு இதுல எல்லாம் விருப்பம் துளி அளவும் இல்லை. அப்பாவோட வாயில இருந்து என் பையன்தான் சிவா அப்படின்னு ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் இன்னும் அயலியும் இவ்வளோ காலம் இங்கே இருந்தோம். இனி இங்கே இருக்கணும்னு எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இங்கேருந்து இப்போவே வந்து கிளம்பி போயிடும். இந்திராணி அக்கா எங்களுக்கு வேண்டாம், எல்லாமே வந்து கபிலன் பேர்லேயே இருக்கட்டும், எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம். அப்பா கிட்ட இருந்து இந்த பாசம் மட்டும் வேணும், போதும் எனக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம கபிலனை பார்த்து அப்படியே கண்ணீர் வடிச்சிட்டு நம்ம உதய பெருமாள் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கலை இந்து, நான் வந்து சிவா கூடயே போகிறேன், எனக்கும் இந்த சொத்தும் வேண்டாம், எல்லாம் கபிலனும் செல்வனாகி அனுபவிச்சுட்டா போதும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ரித்விகாவுக்கு பயங்கர கோபம் வருது. அயலி ஏய் அப்போ இந்த வீட்டோட மருமகளா அப்படின்னு வந்து வாயை பழக்கிறாங்க. வீட்டில் வேலைக்காரி கணங்க நான் எவ்வளோ வந்து இவளை வந்து படுத்திருக்கோம், ஆனால் இப்போ இந்த வீட்டோட மருமகனி இது புரியாத புதிராக எனக்கு இருக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. உடனே வந்து இவ்வளோ பெரிய அவமானம் எனக்கு, என் வீட்டில் வேலைக்காரி கணங்கா இருந்தவா இந்த வீட்டோட மருமக இல்லை ஆயிட்டாளா, அதுவும் இந்த சிவா இவரோட மூத்த வாரிசா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்போ கபிலனுக்கு என்ன உரிமை இருக்குது, சட்டப்படி எல்லாத்துக்கும் வந்து சொந்தம் சிவா தானே ஆகும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபமும் கொந்தளிப்போட நம்ம ரித்விகா வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா கேட்டியலா அயலி இந்த வீட்டோட மருமகளாயிட்டா, என்னடி சொல்கிற அப்படின்னு வந்து கொதித்து எழுறாங்க. நம்ம ஜமுனா என்ன என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து உதய பெருமாளுக்கு வந்து சிவா வந்து ஒரு ஒய்ஃபோட மூத்த ஒரு ஒய்ஃபு அவங்க தானே, அவங்க பையன்தான் சிவாயம் அப்படின்னு சொன்னோன்னா வாயை பிளக்குறாங்க. இந்த அயலி பிடிச்சதே பிடிச்சா புளியங்கொம்பாதாலும் பிடிச்சி வச்சிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க ஜமுனா.